உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம்.
யாரு? நம்ம ராசாத்தி மாதிரி இருக்கு. அட அவளே தான். ஏ ராசாத்தி.
சொல்லுங்க நூறக்கா, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? இந்த ஏரியா பக்கம்லாம் நீங்கள் வரமாட்டீங்களே.
நான் இந்த ஏரியா பக்கம் வரமாட்டேன், அது என்னமோ உண்மைதான். நீ என்ன இங்கே நின்றுட்டு இருக்கவ?
ஒன்றும் இல்லை அக்கா, இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களை பார்க்க வந்தேன். அவங்க இல்லையா, அதான் திரும்ப வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன்.
சரி வா, ரெண்டு பேர் சேர்ந்தே போவோம்.
அணுவை விட்டு நான் விலக போகிறேன்னு எப்படி அணுக்கிட்ட சொல்ல போகிறேன்?
விக்ரம், ஏன் விக்ரம் தனியாக நின்றுட்டுருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு டம்ளர் காஃபி எடுத்துகிட்டு வா போ.
சரிங்க விக்ரம்.
அனு, என்னை மன்னிச்சிரு அனு. நான் கண்டிப்பாக உன்னை விட்டு பிரிய தான் போகிறேன்.
கூப்பிட்டீங்களா விக்ரம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு காஃபி வேண்டாம்.
இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அக்கா என்ன நினைப்பான்னு தெரியலையே. அக்காவை போய் பார்க்கலாமா, இல்லை அப்படியே நம்ம வீட்டுக்கே போயிடுவோமா? சரி, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, கனியவும் அக்காவையும் கண்டிப்பாக பார்த்துட்டே போயிடலாம். அவசரப்பட்டு உள்ளே வந்துட்டோமோ, வெளியிலேருந்து கூப்பிட்டுருக்கலாமோ? வீடே அமைதியாக இருக்குது. யாரும்மா அது வீட்டுக்குள்ளே வந்து நிற்கிறது? ராதா பிரியாக்கா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம், நம்ம ராதா. சுமதி அத்தை எல்லாரும் இங்கே வாங்க, ராதா வந்திருக்கா பாருங்க.
என்னங்கத்த, என்ன சமைக்கிறது இன்னும் சொல்லாமே இருக்கீங்க?
டெய்லி ஒரு குழம்பு வைக்கணும்னு யோசிச்சாவே மண்டை வலிக்குது. இந்த வாரத்தில் எந்த குழம்பு வைக்கலையோ அதை வச்சு விட்ரு. அத்தை, சுமதி
அத்தை, பிரியாக்கா கூப்பிட்ற மாதிரி இல்லை.
சுமதி வெளியே வா, ராதா வந்திருக்கா பாரு. ஏதோ ராதா ராதான்னு சொல்லிட்டு இருக்கா, வா போய் என்னன்னு பார்ப்போம். ராதா, உங்க அக்காவுக்கு காது செவிடாயிருச்சுன்னு நினைக்கிறேன். நீ ஏன் அந்த பேக்கை கையிலே வச்சுட்டு இருக்க? அப்படி டேபிள் மேலே வச்சுட்டு வந்து உட்காரு, நானே போய் ரூமில் கூட்டிகிட்டு வரேன். இல்லை பிரியாக்கா, உங்களுக்கே கஷ்டம், நானே இப்போ பார்த்துக்கிறேன்.
பிரியாக்கா ஏன் கூப்பிட்டுட்டே இருந்தீங்க?
அப்படியே கொஞ்சம் உன் சைடில் பாரு, ஏன் கூப்பிட்டேன்னு தெரியும்.
ராதா, இப்போ தான் என்னை பார்க்கணுன்னு தோணுதாடி உனக்கு?
அக்கா, உன்னை பார்க்காம இருந்ததுக்கு என்னை மன்னிச்சிருவியா?
உன்னை எதுக்குடி நான் மன்னிக்கணும்? நீ தான் ஏதோ கோவத்தில் பண்ணுறேன்னா நானும் என் கோவத்தை கொஞ்சம் ஒட்ட விட்டுருக்கலாம்.
அக்கா, ரெண்டு பேருமே கோவத்தெல்லாம் விட்டுறலாம் அக்கா. உன்னை பார்க்காம அப்பாவை பார்க்காம அங்கே எவ்வளோ சம்பாதிச்சாலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியலக்கா. அதனால தான் உன்னை தேடி வந்துட்டேன். அப்பா, பாசமலர் ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சா? இனிமேல் இந்த சுமதி கொஞ்சம் ஒப்பாரி வைக்கிறத நிறுத்தி வைப்பா. அடி ராதா, எப்படி இருக்க? இருக்கேன் அஞ்சலத்தை. ஏ சுமதி, அவ எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருப்பா, எதுக்கு இப்போ அழுதுகிட்டு இருக்க? அதான் வந்துட்டால, நீ அழுது பாரு, அவளே அழுவ வச்சிட்டு இருக்க. அதானே பார்த்தேன், இது அப்படியே பாசமாக பேசிட்டாலும் எங்களை திட்டலைன்னா இதுக்கு தூக்கமே வராது. ரெண்டு பேரும் முதல்ல அழுகிறத நிறுத்திட்டு போய் டீ ஏதாவது போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசுங்க, எல்லாம் சரியாயிரும். போங்க. பூரணி, எப்போ சுட்ட பணியாரத்தை எப்போ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க?
ஆமாம் கோமு, ரொம்ப பசிச்ச மாதிரி இருந்துச்சா, கிச்சனில் போய் தேடினேன், இதாக இருந்துச்சு. சரி ரெண்டு வாயில் போடுவோமேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
எது நீ கையில் வச்சிருக்கிறது ரெண்டு பணியாரமா? சுட்ட அம்புட்டு பணியாரத்தையும் எடுத்துட்டு வந்து இங்கே தாண்டி வச்சிருக்க நீ.
கண்ணு வைக்காத, எனக்கே இது பத்தாது போல். வேறு ஏதாவது இருந்தால் எடுத்துகிட்டு வா, ரொம்ப பசிக்குது.
புள்ளைய பெத்தானா இல்லை தின்னுக்குள்ளைய பெத்தானான்னு எனக்கே தெரியல. எதையாவது ஒன்று அரைச்சிக்கிட்டே இருக்க அரவு மிஷின்.
கோமு, கண்ணு வச்சா நான் கோச்சிக்கிட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
சரி கோச்சிக்கிட்டு போ, போகும்போது அந்த பணியாரத்தை இங்கே வச்சுட்டு போ.
பணியாரத்தையும் எடுத்துக்கிட்டு தான் ரூமுக்கே போவேன் கோச்சிக்கிட்டு.
அதானே பார்த்தேன், நீயாவது பணியாரத்தை கீழே வைக்கிறதாவது. சரி சாப்பிடு சாப்பிடு.